கண்ணு என்ன பண்ணிட்டு வந்திருக்கீங்க?
Project ma'am.
என்னென்ன பண்ணிட்டு வந்திருக்கீங்க?
தக்காளி மேம், குடமிளகாய் மேம், முள்ளங்கி மேம்.
ம். ம். உனக்கு ரொம்ப பிடிக்குமா? இந்த மூணு காயில் எந்த காய் ரொம்ப பிடிக்கும்?
Yes ma'am. மூணுமே மேம்.
மூணுமே பிடிக்குமாடி? சூப்பராக பண்ணியிருக்கீங்க.
Yes ma'am. மேம் அண்ணாச்சி பழம் எனக்கு ரொம்ப பிடிக்கும் மேம்.
ம்.
கேரட் பச்சையாகவே திம்பேன் மேம்.
அதே கலராக இருக்கீங்களோ? ம், ஆமாங்க மேம்.
ஆமாங்க மேம். மேம் கேரட் ரொம்ப பிடிக்கும் மேம்.
கேரட் ரொம்ப பிடிக்குமா? ஆனால் உங்கள் கேரட் நல்லா டிஃப்ரெண்ட்டாக ரொம்ப நல்லா இருக்குது. மண்ணை எடுத்து ஆ டக்குன்னு ஃபாஸ்ட்டாக பண்ணி அதில் ஒரு கலர் அடித்து மேலே புல் அடித்து வச்சுருக்கீங்க. செம்ம க்ரியேட்டிவிட்டிமா, சூப்பராக இருக்குது கண்ணா. ஆ, சூப்பராக இருக்குது.
மேம் எனக்கு ரொம்ப கேரட் பிடிக்குங்க மேம்.
ம், ரொம்ப பிடிக்குமா?
ஆமாங்க மேம். கேரட்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும் மேம்.
ரொம்ப பிடிக்குமாடா?
ஆமாங்க மேம்.
ம்.
மேம் எனக்கு கேரட் ரொம்ப பிடிக்கும் மேம். பச்சையாக தின்னுவேன் மேம்.
பச்சையாகவே சாப்பிடுவீங்களாடி? ம்.
மேம் எனக்கு கேரட்டும் பிரிஞ்சாலும் ரொம்ப பிடிக்கும் மேம்.
ம், பிரிஞ்சால என்ன சத்து இருக்கு?
ஆமாங்க
என்ன சத்து இருக்குன்னு எனக்கு சொல்லணும், சரியா?
ம் மேம் எனக்கு தக்காளினா ரொம்ப பிடிக்கும் மேம். பச்சை பச்சையாக இருந்தாலே சாப்பிடுவேன் மேம்.
தக்காளியை பச்சையாகவே சாப்பிட்றீங்களாடா? ஆ, சூப்பரா,
மேம் எனக்கு கேரட்னா ரொம்ப பிடிக்கும் மேம்.
ரொம்ப அழகா இருக்கு.
அம்மா சமைச்சு தருவாங்க.
ஆ, அம்மா சமைச்சு தருவாங்களா? கேரட் ரைஸ் தானே? சூப்பரு. ம், என்னதுடா அது?
இது மேம்
எது மேம்? இதுக்கு பேர் என்ன?
கண்டைக்காய்.
என்னடா மறந்துட்டீங்களாடா? சரி வாங்க, சொல்லுங்கடா.
நான் கேரட் ரெண்டு கேரட் கொண்டு
ரெண்டு கேரட் கொண்டு வந்திருக்கீங்களா? ரெண்டு கேரட் இன்னைக்கு சமைச்சு சாப்பிட்றலாமா ஐஷா? சம. ம், சொல்லுங்கடா.
எனக்கு கேரட் ரொம்பவும் பிடிக்கும் மேம்.
கேரட் உங்கள் ஊரில் வெள்ளை கலரில் இருக்கும், அப்படி தானடா? ஆமாம். ம்.
கேரட் எனக்கு ரொம்ப பிடிக்கும் மேம்.
ஆ, அது என்னதுடா?
கத்திரிக்காய் மேம்.
கத்திரிக்காய் நல்லா சாப்பிடுவீங்களா? ம், Super.
Yes ma'am.
ஆ,
எனக்கு தக்காளியும் கேரட்டும் பிடிக்கும் மேம்.
அதையும் இவ்வளோ கோவிச்சுக்கிட்டு சொல்கிறீங்க, நல்லாவே சொல்லாமே சிரிச்சுக்கிட்டே. ஆ. ம்.
மேம் நான் கேரட்டை பச்சையாக சாப்பிடுவேன் மேம்.
ம். ம், தக்காளியை சிவப்பாக சாப்பிடுவீங்களா?
இல்லைங்க மேம், செவப்பாக சாப்பிடுவேன்.
ஆ, சிவப்பாக சாப்பிடுவீங்களா? ஓகே ஓகேடா.